திருவெம்பாவை பாசுரம் 3. முத்து அன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்து இன்னத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லுரி தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடைய ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே. சித்தம் அழகியார் பாடரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். முத்து போன்ற பற்களை உடையவளே, நாள்தோறும் எங்களுக்கு முன்பாகவே எழுந்து எதிரே வந்து சிவன் என் தகப்பன், ஆனந்தன், அமுதன் போன்றவன் என்று வாயினிக்கப் பேசுவாய். அப்படிப்பட்ட நீ துயில் நீங்கி எழுந்து வாசல் கதவைத் திறக்காமல் இருக்கிறாயே. நீங்கள் இறைவன் மீது அதிக அன்பு கொண்டவர்கள். பண்பட்ட தொண்டர்கள். இறைவன் மீது உரிமை உடையவர்கள். நான் உங்கள் கூட்டத்தில் புதியவள். நீங்கள் என்னுடைய தவறை பெரிதுபடுத்தாமல் மன்னித்து ஏற்றுக் கொள்ளக்கூடாதா? உன்னை அறிவோம் தோழி. அவனையே நினைத்து அவனிலே உருகுபவர்கள் அவனைப் பாடாமல் இருக்க மாட்டார்கள். தோழியே, நீ அவனைப் பாட வேண்டும். திருவெம்பாவை பாசுரம் 3.